யூதர்களை பார்த்து சொல்றாரு, பனிரெண்டு சீசர்களை பார்த்து சொல்றாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி. இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தையை சீசர்களுக்கு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தனை என்ன? இன்னைக்கு மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை போல ஒரு குறுகிய சிந்தனை அல்ல. சொந்தம், ஜாதி, ஊரு, தேசம், மாநிலம், மொழி, அப்படி ஒரு குறுகிய சிந்தை அல்ல. இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தை விசாலமான சிந்தனை. இயேசு கிறிஸ்துனுடைய சிந்தை விசாலமான சிந்தனை. அவருடைய சிந்தனையில சகல ஜாதி, அவன் தாழ்ந்தவனாய் இருந்தாலும் அவன் உயர்ந்தவனாய் இருந்தாலும் அவனுக்கு அவருடைய இருதயத்துல இடம் உண்டு, அவருடைய சபையில இடம் உண்டு, பரலோகத்துல இடம் உண்டு. அவன் படிச்சவனாய் இருந்தாலும் அவன் படிக்காதவனாய் இருந்தாலும்.